வாழ்க வளமுடங்க. நான் பப்பாளிக்காய் பொரியல் செய்ய போகிறேங்க. இப்போ வந்து பப்பாளிக்காய் சீசனுங்க. இப்போ பப்பாளிக்காய் வந்து அதிகமாக ச யூஸ் பண்ணுங்கள். கூட்டு செய்யலாம், ப பொரியல் செய்யலாம், பக்கோடா போடலாம், எல்லாம் செய்யலாங்க. அதில் டூட்டி ஃபுருட்டி கூட செய்யலாங்க. இப்போ வந்து நான் கூட்டுக்கு இதுக்கு பொரியலுக்கு வந்து எப்படி செய்யலான்னு நான் உங்களுக்கு செஞ்சு கா காமிக்கிறேங்க. இப்போ தோல் எடுத்துடலாம் நம்ம பப்பாளி காயில். தோல் இப்படி சீவிடுங்க. பப்பாளி காயில் வந்து இதுமாதிரி சீவிக்கிங்க. நல்லா தோலை நல்லா எடுத்துருங்க. இந்த பாருங்க, வெள்ளையாக இருக்குது பாருங்க. இப்போ வந்து அரிஞ்சிக்கலாம். இப்போ இந்த விதையெல்லாம் எடுத்துடலாம் நம்ம. இப்போ வந்து நம்ம சீவிக்கலாங்க. நம்ம சீவுறதால சீவிக்கலாம். பெருசாக இருக்குது பாருங்கள், அதால் இப்படி செத்திக்கிங்க. இதுமாரி நல்லா செத்திக்கிங்க. நான் அப்போ பொரியல் செய்யும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இதை செத்திட்டு இப்போ வந்துங்க நான் பப்பாளி காயை வந்து இந்த மாதிரி நல்லா செத்தி வச்சுட்டோங்க. ரெண்டு ஸ்பூனு தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு பத்து நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான மிளகா பொடி, உப்பு, மஞ்சள் பொடி. நம்ம எண்ணெய் இப்போ வந்து வாணல் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சிச்சுங்க. இப்போ வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கடலைப்பருப்பு இதில் போட்டுடலாம். இப்போ எல்லாம் கடுகுலாம் பொரிஞ்சிச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்குங்க வெங்காயத்தை. இப்போ கால் ஸ்பூனு பெருங்காய பொடி போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டுங்க. இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த பப்பாளி காயை அள்ளி போட்டுக்கலாங்க.
இப்போ பப்பாளி காயை போட்டு நல்லா வதக்குங்க. நம்ம நூக்கல் பொரியல் எப்படி இருக்கும் அதே மாதிரியே இருக்குங்க. நீங்கள் வெறும் பச்சை மிளகா போட்டாலும் போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு பச்சை மிளகா கொஞ்சம் மிளகாத்தூள் போடுவேங்க. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ அது தேவையான உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் வந்து அரை ஸ்பூன் போடுறேன். ரெண்டு பச்சை மிளகாய் போடுறதுனால நான் அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். இப்போ இவங்க நல்லா வதங்கிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து அரை கிளாஸ் தண்ணி ஊற்றினா போதுங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ நீங்கள் கூட்டியோ குறைச்சியோ நீங்கள் போட்டுக்கலாம், உங்கள் சௌகரியங்க. பப்பாளி ப பழம் வந்து பிடிக்காதவங்க பப்பாளி காயை வந்து இப்படியே பொரியல் இல்லைனா கூட்டு இது மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாங்க. உடம்புல சேரணுங்க. விட்டமின் சிலாம் இருக்குங்க பப்பாளி இதில். கண்ணுக்கு நல்லது ரொம்ப. வயிறு புண்ணு இருக்கிறவங்களாம் பப்பாளி சாப்பிட்டிங்கன்னா நல்லா போயிடுங்க. இப்போ இவங்களை வந்து மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு கிண்ட கிண்டிக்கலாங்க. நீங்கள் பசங்களுக்கு வந்து இந்த பொரியல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து பப்பாளின்னு கண்டே பிடிக்க முடியாதுங்க. பப்பாளி காய் இப்போ பொரியல்னு கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து தண்ணி எல்லாம் சுண்டி வருது பாருங்கள். இப்போ இப்போ ரெண்டு ஸ்பூன் தேங்காய் பூ வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். போட்டு கிண்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. இப்போ இந்த பப்பாளி காய் பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.